ஒரே நாளில் பிரியங்காவுக்கு வந்து சொம்பு தூக்கிட்டேன் அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து கொடுத்துட்டாங்க. நாம் பொதுவாகவே உருட்டுறது தான், ஒன்றும் பெருசாக கிடையாது. நோ வந்து ஆனால் இங்கே பேசப்படுறது என்னென்னா, எல்லாருமே பக்கத்துல இருந்து பார்த்தா மாதிரி ஸோ ஒரே ஒரு பக்கம் சொன்ன விஷயத்தை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு 14 வருஷம் 10 வருஷம் 8 வருஷம் ஒரு 5 வருஷம் ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க ஒரு கம்பெனியிலன்னா, நீங்கள் வந்து சாதாரண டிரைவர்லேருந்து பெரிய பாஸ் வரலையும் நீங்கள் வந்து முரண்படுவீங்க, நிறைய விஷயங்களை முரண்படுவீங்க, நிறைய எதிரிகள் உருவாகும். நீங்கள் வந்து 2-3 வருஷத்தில் நீங்கள் வெளியே வரீங்கன்னா பிரச்சனை இருக்குது. அப்போ கூட வந்து யாராவது 2 பேரும் நீங்கள் வந்து எதிர்ப்பை சம்பாதிக்காமல் நீங்கள் வரவே முடியாது. இந்த மாதிரியான செயல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், முன்னேறும் போது காலை பிடிச்சி இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள், ஜாதியை சார்ந்த விஷயங்கள் எல்லா இடத்துலையுமே இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஆனால் இதில் என்னென்னா, சாதாரணமாக வந்து ஒரு விமர்சனம், ஏங்க எல்லா இடத்துலையும் வந்து பிரியங்கா தான் வரணுமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்கல்ல, கேட்குறீங்கல்ல, எல்லாருக்குமே எல்லாத்துக்கும் பதில் இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ நீங்கள் எப்படி எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்கிறீங்களோ அந்த மாதிரி நாமளும் சொல்லலாம்.
Yes,
ஆனால் இங்கே பிரியங்காவை தூக்கி சுமக்கிறது நம்ம வேலை கிடையாது. அது என்னென்னா, பிரியங்கா வந்து அவங்க வந்து அவ்வளோ பியூரான ஹார்ட்டு அப்படின்னு நம்ம சொல்லலை. அதுக்கு தான் நான் சொன்னேன், இத்தனை வருஷம் ட்ராவலில் நீங்கள் நிறைய பேரை வந்து அதுவும் ஜோக்குன்ற போகிற பேரில் கூட உங்களை வந்து காயப்படுத்திக்கலாம். அந்த நேரத்தில் வந்து சிரிச்சுட்டு போயிருக்கலாம், ஆனால் மனசளவில் அது பெரிய காயப்படுத்தும். அதனால தான் கமல் சொல்லுவார், யாரையும் ஜோக்குன்றதை ஒருத்தன் காயப்படுத்தாமல் செய்யவே முடியாது. அது மட்டும் கிடையாது, விஜய் டிவி வந்து உருவகேலியில் புகழ்பெற்றது. அதே மாதிரி அவங்க இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்ததில் வந்து அந்த செல்ஃப் கலாய்க்கு பெரும் பங்கு உண்டு.
செல்ஃப் கலாய்.
ஸோ அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்தையும் கொடுத்துட்டாங்க. இந்த நேரத்தில் வந்து பூஜா, சூப்பர் சிங்கரில் போன பூஜா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதை பற்றியும் பேசுவோம். அதே நேரத்தில் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நம்மளுடைய பதில்கள், நம்மளுடைய பார்வைகளை பேசுவோம். நம்ம ஒன்றும் அதில் வந்து விஷயங்களை கொஞ்சம் மற்ற விஷயங்களையும் அணுகவும் கொஞ்சம் விரிவாக உருட்டை தான் வந்திருக்கோம், கூட உருட்டை வந்திருக்காங்க.
Yes, voice over signing in.
Right. இந்த மணிமேகலை பிரியங்கா விஷயம் இது வந்து பூதாகரமாக போயிடுச்சு. எல்லாரும் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அவங்கவுங்க தரப்பில் நியாயங்களையும் அவங்கவுங்க தரப்பில் இருக்கிற விஷயங்களையும் பேசிட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வரவங்க, அதாவது குக் வித் கோமாளியே தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வரவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பாலானவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறது வந்து மணிமேகலை தான்.
Okay, அதேதான்.
நிறைய பேர் வந்து அதே நேரத்தில் எனக்கு வந்து 2 பேருமே பிடிக்கும், ஆனால் வந்து எப்படி வந்து திடீர்னு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரியங்காவை போட்டு இவ்வளோ காலி பண்ணுறாங்க, அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் அவங்க சொல்ல, இவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, அது இயல்பான அதுக்கு நிகரான தப்பை மணிமேகலை பண்ணியிருக்காங்க.
ம் ம் கரெக்ட்.
ஒரு இப்போ ஷோவில் வந்து உங்களுக்கு ஆயிரமே கோவம் இருக்கட்டும், சம்பளம் கொடுத்து ஒரு ஷோ கூப்பிட்டு வராங்கன்னா எனக்கு அவங்களை பிடிக்கல, அவங்க பேரே சொல்ல மாட்டேன்னு சொல்றது எந்த வகையான நியாயன்ற மாதிரியான கேள்விகளும் முன்வைக்கப்படுது.
ஆ
இதுக்கு உதாரணத்துக்கு இப்போ ஷா அவரு கூட வந்து ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவும் டெலீட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இன்னொன்று, இதில் ஜாதியை சார்ந்த விஷயங்கள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது அப்படின்றதுல அதை மறுக்கவே மாட்டேன் நான், அதில் மறுக்கவே மாட்டேன்.
ம். ம்.
பட் இதே நேரத்தில் வந்து ஆதரவு எதிர்ப்புன்றப்ப ரெண்டு பக்கமுமே தவறுகள் இருக்கும்போது, ஆனால் அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, உதாரணத்துக்கு வந்து இந்த மாதிரி வீடியோவை போடணும்னு ஏன் தோணுச்சு, ஏன் வந்து அவ்வளோ விஷயம், இப்போ என் ரொம்ப நெருக்கமானவங்களே என்னன்னா, ரொம்ப என்னை புரிஞ்சவங்களே என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஆடியோ நீங்கள் கேட்டிங்கன்னா அது புரியும்.
ம். ஓகே.
பட் எனக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. நீங்கள் என்ன வந்து நீங்களுமா அப்படின்ற பதிலெல்லாம் கூட எனக்கு தெரிஞ்சவங்க அனுப்பிச்சாங்க. நீங்கள் நீங்களுமானும் போது நீங்கள் நிறைய விஷயங்களை தாராளமாக பேசலாம். ஆனால் என்னென்ன விஷயங்களுக்காக ஒருத்தவங்க வந்து நிராகரிக்கீங்க, எதனால் நீங்கள் அதை உங்களை சொல்கிறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது என்னன்றதை நான் அப்புறம் திரும்ப வரேன். இப்போதைக்கு இந்த ஆடியோ கேட்குறது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஹலோ அண்ணா. எனக்கு வந்து ஒரு தாட் இருக்கு. ஏன்னா உங்களுக்கும் பிரியங்காக்கும் ஏதோ ஒரு பாண்ட் இருக்கு. பாண்டா ஏதோ ஒரு சம்திங் உங்களுக்கு 2 பேருக்கும் ஒரு பரிச்சயம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம். ம்
அதனாலதான் வந்து பிக் பாஸ்ல வந்து நீங்க வந்து பிரியங்காவும் அர்ச்சனாவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கேரக்டர். நீங்க அர்ச்சனா மீன்ஸ் அவங்க 2 பேரும் தப்பு பண்ணாங்க, தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்லாம் நான் சொல்லல. ஏன்னா அர்ச்சனாவும் எனக்கு தப்பு பண்ணாத மாதிரி தான் இருந்துச்சு, பிரியங்காவும் தப்பு பண்ணாத, ஐ மீன்ஸ் 2 பேரோட கேரக்டரும் எனக்கு ரிசம்பிள் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா வந்து பிரியங்காக்கு அவ்வளோ ஒரு நல்ல பேர் இருந்துச்சு. ஆனா அர்ச்சனாக்கு கொஞ்சம் கெட்ட பேர் இருந்துச்சு. கொஞ்சம் இல்ல, நல்லாவே கெட்ட பேர் இருந்துச்சு. அதனால நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன், உங்களுக்கு நீங்க உங்க ரிவ்யூலயும் கொஞ்சம் பிரியங்காவுக்கு வந்து கொஞ்சம் நீங்க வந்து ரொம்பலாம் உங்களை வந்து வருத்தி எடுக்க ரொம்பலாம் பேச மாட்டீங்க. கொஞ்சம் வந்து அப்படியே பாலிஷா தான் நீங்க பேசுவீங்க. ஆனா பேசியிருக்கீங்க, நான் பேசலன்னு சொல்ல பேசியிருக்கீங்க. பட் அதனாலதான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்க இந்த விஷயத்துல நீங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க ஹேண்டில் பண்ணதுல தெரிஞ்சிச்சு உங்களுக்கும் பிரியங்காக்கும் ஏதோ வந்து ஒரு பரிச்சயம் இருக்குன்னு எனக்கு தெரியுது.
ம்
பட்
ம்
தெரியல, நீங்க யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப டாமினேட் பண்ற மாதிரி தான் இருக்கு பிரியங்கா.
ஓகே. ம்
மீன்வைல் மணிமேகலையால ஹேண்டில் பண்ணவும் தெரியல அவங்களுக்கு வந்து.
ம்
எப்படி வந்து
இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்லணும். நான் குக் வித் கோமாளி நிறையெல்லாம் பார்த்து கிடையாது, நான் கம்மியாக தான் பார்த்தேன். ஆனால் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸில், ஒரு நிறுவனத்தில் என்ன நடக்குது அப்படின்றத சில கேள்விகள் மூலமாகவே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். எனக்கு அதில் அனுபவமும் இருக்குன்ற வகையில் தான் அந்த நான் வீடியோவை செஞ்சேன். ஏற்கனவே நம்ம குக் வித் கோமாளி நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம்.
அதேமாதிரி இதில் வந்து நீங்கள் பார்க்கும்போது பேசும்போதே தெரியும் யார் வந்து மெச்சூர்டாக பேசுகிறாங்க, யார் வந்து அதாவது கனெக்டிங்காக பேசுகிறாங்க, லொட லொடன்னு பேசுகிறாங்கன்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
உங்களுக்கு ஒருத்தவங்க பிடிச்சிருச்சு, இப்போ ரஜினியை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும்.
நீங்கள் ரஜினி எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கும்போது எனக்கு கமலை பிடிக்கும். ஏன்னா கமல் கிட்ட இருக்கிற ஒரு நேட்டிவிட்டி, ஒரு நடிப்பு எல்லாமே பிடிக்கும். இந்த ஆடியோ எப்படின்னா பார்த்துட்டு இருக்கும்போதே அனுப்பிச்ச ஆடியோ இது. இந்த பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஏன்னா 28 நிமிஷம் பேசியிருக்கோம். ஃபர்ஸ்ட் நான் இதை தான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன்.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட்டு 28 நிமிஷம் வீடியோ இது ஆக்சுவலி. இதில் என்னன்னா அவங்கள பற்றி நான் முதல்ல பேசும்போதே இவங்க வந்து ஒரு முடிவு கொண்டுட்டாங்க, நீங்கள் எப்படியா இருந்தாலும் வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க.
ஆ
ஓகேவா? அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரியங்காவை நான் உண்மையை சொல்லணும்னா நான் நேரில் பார்த்ததே இல்லை, நேரில் பார்த்ததே கிடையாது.
ஆமா.
நேரில் பார்த்த மாதிரி எனக்கு இல்லை. அர்ச்சனாவை பார்த்துருக்கேன், ஒருவேளை அவங்க ஹோஸ்ட் பண்ணுறதுல கீழே இருந்து பார்த்துக்கலாம். அவசரம் அந்த பக்கத்தில் போகிறது, நிறைய பத்திரிகையாளர் சந்திப்புக்கு போனால் கூட நான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப ரேர் கேசஸ் அது. ஸோ அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து எனக்கு சில நேரத்தில் வந்து நான் வந்து நம்ம ரொம்ப இயல்பாக படம் பார்த்து வெளியே போகும்போது கூட எல்லாரும் போய் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ போய் சூப்பர் நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்க அப்படி படம் 10 நிமிஷம் தேராது. நம்மளுக்கு படம் 10 நிமிஷம் தேராதுன்னும் போது பிரசாத்தில் வந்து அடுத்த பக்கம் கேட் வழியாக ஓடுறோம். நான் இந்த நேரில் போய் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, அற்புதம் அப்படின்னு பேசவே மாட்டேன்னு வச்சுக்கோங்க நான்.
ம்.
ஆனால் நிறைய பேர் அது மாதிரி பண்ணுவாங்க. சில நேரத்தில் அந்த கேட்டை சாத்திடுவாங்க. ஏன்னா இங்கே இப்போ பிஆர் அந்த கேட்டை சாத்திட்டு ரெண்டு வழி இருக்கும். ஒரு கேட்டை சாத்தி இந்த பக்கம் தான் எல்லாரும் போகணும். ஏன்னா பத்திரிகை இது ஆர்டிஸ்ட்டும் டைரக்டர்ஸும் அந்த ரோடு இதில் ரோல் இருக்காங்க, அதனால் நீங்கள் அந்த பக்கம் போய் எல்லாரையும் பார்த்துட்டு போகணும்னு சாத்திடுவாங்க. அப்போ போக முடியாது. அப்போ சில நேரத்தில் அந்த பக்கம் தான் போய் ஆகணும். சில படங்களுக்கு வந்து தேடி பிடிச்சி எங்க டைரக்டர் அந்த பொண்ணு யார் நல்லா நடிச்சிருக்கு அப்படின்னு போய் பாராட்டிட்டு வர்றது. ஏன்னா அதுக்கு தான் வந்து ஒரு பிஆர்ஓ செலவு பண்ணி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து படத்தை வந்து ப்ரிவியூ போடுறாங்க, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்ட்டு.
ஓகே.
நல்லாவே இல்லைன்றது நல்லா இல்லைன்னு ஏன் போய் திரும்ப சொல்லணும்? நல்லாவே இல்லைன்னா கூட அதுல எதெல்லாம் நல்லா இருந்துன்னு பார்த்து சொல்றோம் சொன்னோம் தான் நான். இது இப்படி இப்படி ஐயோ நல்லா பண்ணி இவ்வளோ தூரம் பண்ணி இந்த இடத்துல கோட்டை விட்டாங்களேன்ற மாதிரி சில திராபையாவே இருக்கும். அதுக்கு நம்மளால கருத்து சொல்ல முடியாது. அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நான் வந்து அந்த லைம் லைட்லும் போயிருக்கேன். உதாரணத்துக்கு தனுஷ்லாம் வந்து டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது, சித்தார்த்லாம் வந்து ஹாய் ஜாக்கி சொல்லு அப்படின்னு பேர் சொன்னது.
ஆ
ஒன்றும் இல்லை, சித்தார்த் வந்து ஜாக்கின்னு சொன்னதுக்கே வந்து நிறைய பேர் என்ன டக்குன்னு வந்து நான் இத்தனைக்கும் யார்ட்டையும் நின்று பேசுறது கூட அந்த மாதிரியான பேரை நம்ம சம்பாரிச்சு வச்சிருக்கோம். இப்போ ஏன் சொல்றேன்னா, இந்த நான் உங்களை வந்து உங்களுக்கு ஏதோ சாஃப்ட் கார்னர் திறமையின் அடிப்படையில் வர்றது தான்.
எஸ்.
நீங்கள் வந்து நீங்கள் இதுக்கு நீங்கள் என்ன நீங்கள் என்ன கழுவி ஊற்றினாலும், நீ எனக்கு என் கூட இருக்கிறவங்க வந்து காசை கட்டி போட்டு போனாலும் எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. என் கருத்தை சொல்றதுக்கு எனக்கு எல்லா உரிமைகளும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கழுவி ஊத்துறதுக்கும் நீங்கள் இதுக்கு ஆனால் இதுக்கு என்னன்றது விஷயத்தை நான் சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்றதுல எனக்கு பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த பொண்ணு அந்த பொண்ணு பேசுனது.
வந்து இந்த மாதிரியான ஓவர் ஸ்மார்ட்டா இருக்கிறவங்க கிட்டக்க நம்மளும் எப்படி ஓவர் ஸ்மார்ட்டா ரியாக்ட் பண்ணுங்கிறது அவங்களுக்கு
ம் ம்
ம்
மீன்வாயில் மணிமேகலையால ஹேண்டில் பண்ணவும் தெரியல.
எஸ், அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
அவங்களுக்கும் வந்து எப்படி வந்து இந்த மாதிரியான ஓவர் ஸ்மார்ட்டா இருக்கிறவங்க கிட்டக்க
எஸ்.
ம்
நம்மளும் எப்படி ஓவர் ஸ்மார்ட்டா ரியாக்ட் பண்ணுங்கிறது அவங்களுக்கும் தெரியல.
எஸ்.
இதை பார்த்துக்கிட்டே தான் நான் இதையும் பேசுறேன்.
ம்
இப்ப 100 பேர்ல ஒருத்தங்க பிரியங்கா மாதிரி இருக்க முடியும்.
ஓகே.
ஸோ 99% பீப்புள்ஸ் வந்து பிரியங்கா மாதிரி ஆகணும் ஆகணும்னு நினைப்பாங்க. பட் அந்த பிரியங்காவால 99% பீப்புளும் டாமினேட் ஆவாங்க.
எஸ்.
ஸோ பிரியங்கா மாதிரி 100ல ஒருத்தங்க தானே இருப்பாங்க.
ம்
மக்கள் நிறைய எல்லா மக்களும் கிட்ட 99 மக்கள் இப்ப அப்படிதானே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தங்க சொல்றத வந்து நம்மளால எதிர்த்தும் கேட்க முடியாது, ஓவர் ஸ்மார்ட்டாவும் பேசவும் முடியாம அவங்க சொல்றது என்னன்னு கேட்டுட்டு அவங்க சொல்றது படி நம்ம போயிட்டு இருப்போம்ல.
ம் ம்
சோ அதனாலதான் அந்த 99% ஆன மக்களோட குமுறல், என்னால பண்ண முடியல, அதே மாதிரி தானே மணிமேகலையாலையும் பண்ண முடியல, அந்த குமுறல் தான்.
ம் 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 எஸ், லாஜிக்கலி கரெக்ட். அது அந்த பாயிண்ட் ஆஃப் தான்.
ம்
அந்த லாஜிக்கலி கரெக்ட் என்னன்னா, நம்மள மாதிரி ஒரு பொண்ணு மேலே வர்ற பொண்ணை அழிக்கிறாங்கன்ற அந்த பேஸ் தான் வருது.
பேஸ்
உலகம் வந்து உங்களுக்கு தங்கத்தட்டில் தங்க தாம்பூலத்தில் நீங்கள் வந்து ஷோ பண்ணுங்க அப்படின்னு எங்கேயும் கூப்பிடாது. நீங்கள் தான் திறமை, நீங்கள் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து உட்காந்து எங்கெல்லாம் வழி நடத்தணும்னு யாரும் சொல்லாது. இந்த மணிமேகலை சந்தித்த எல்லா விஷயத்தையும் எல்லாருமே போராடி தான் பெற்றாகணும். பிரியங்கா மாதிரியான டாமினேட்டிங் கேரக்டர் எல்லாத்துக்குமே தான் இருக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் நீங்கள் மீறி தான் வரணும். அப்போ ஏன் பிரியங்கா அங்கே இருக்காங்கன்னா, அவங்க திறமையானவங்க, ஸ்மார்ட்டானவங்க, அதுதான் அங்கே மேட்ரு. அதுதான் இவ்வளோ நாள் இவ்வளோ ஷோலையும் அதை சொல்லிட்டு வராங்க. இதை சொன்னால் நீ வந்து எப்படி நீ வந்து இதை வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வந்தால் என்னையா சொல்றது?
சப்போர்ட் பண்றேன்.
அதுதான் ரஜினி வந்து அவ்வளோ பேர் ரசிக்கிறாங்க, நான் கமலை தான் ரசிக்கிறேன் அப்படின்னும் போது அதில் இருக்கிற வேறுபாடுகள் எனக்கு புரியுது, எனக்கு பிடிக்குது, எனக்கு தெரியுது. உங்களுக்கு அதை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு கையை கால ஆட்டினாலே உங்களுக்கு போதும், அவருடைய நடிப்பு உங்களுக்கு போதுமானது. நான் ஒன்றும் உங்களை தப்பே சொல்ல. எனக்கு கமலை ஏன் பிடிக்குதுன்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்காக வந்து கமல் தப்பு பண்ணும்போது BB7ல வந்து நான் வந்து கமல் வந்து ஆராய்ச்சி அவர் என்ன செஞ்சாலும் வந்து சப்போர்ட் பண்ணதே கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும். அதை பற்றி நீ எனக்கு கவலையும் கிடையாது. நல்லா இருந்தால் நல்லா இருந்ததுன்னு சொல்ல போகிறோம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல போகிறோம். ஆனால் இது எதுக்கு இந்த ஏன் எங்கே அந்த ஒரு இது வரும்ல, இப்போ ஒரு இதை செய்யணும்னு எங்கே வரும்னா, டோட்டலாக அந்த பொண்ணை நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம். ஒரு பொண்ணை வளர விடாம தடுக்குது போதலாம், ஒன்றும் இல்லை, கட்டி பிடிச்சது வந்து தப்புன்ற, இதனால தான் அவங்க ஜெயிச்சாங்கன்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக ஒரு கதை எழுதிடுறீங்க, ரொம்ப ஈஸியாக ஒரு விஷயத்த சொல்லிடுறீங்க.
ஆ
சி உண்மை, அதாவது இதை விட நிறைய விஷயங்களை பண்ணி நான் எனக்கெல்லாம் வந்து நான் என்னை இப்படி பண்ணிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு.
ம் ம்
ரொம்ப இயல்பாக நடந்த விஷயங்கள்ல இருந்து நிறைய விஷயங்களை பண்ணும்போது அதில் ஈஸியாக வந்து ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோட்டோ பார்க்குறேன், அவங்க யாரையோ வந்து கட்டி பிடிக்கிறாங்க, இயல்பாக கட்டி பிடிச்சது வந்து இப்படி தான் வந்து அவங்க வந்து எத்தனை வருஷம் இருந்திருக்காங்கன்ற மாதிரி எழுதும்போது அப்போ அதை பற்றி பேசணும்னு உங்களுக்கு தோணாது.
கண்டிப்பா.
நீங்கள் அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்குது, அது நிறைய பேசுறதுக்கு நிறைய இருக்குது. இன்னும் கூட அந்த ஷா வந்து ஒரு இதை வந்து கட் பண்ணிட்டாரு, அதை பற்றியும் சிலதெல்லாம் பேசுவோம். அவர் ஏன் அதை கட் பண்ணார் போனார்லாம் எனக்கு தெரியல. அதில் வந்து அவர் வந்து மணிமேகலுடைய தவறுகளையும் சொன்னார். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் உங்கள் வருஷன் சொல்லிட்டீங்கல்ல, வெளியில் வந்த வருஷன் சொல்லிட்டீங்கல்ல, இப்போ அடுத்த இன்னொரு வருஷன் ஒன்று இருக்குல்ல.
ம் ம் ம்
இப்போ எப்படி நீங்கள் வந்து இருக்கிறத வச்சு எல்லாரும் வந்து சேர்ந்து வச்சு சொல்லும்போது அந்த பக்கத்துல இருந்து சில விஷயங்களை லீக் பண்ணும்போது அது இன்னும் குப்பை கலர்றதுக்காக தான்.
எஸ்.
அப்போ வந்து இன்னும் இதுவாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பொண்ணு பார்த்துட்டு இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு ஸ்மார்ட்டான ஒரு பொண்ணை வந்து மணிமேகலை ஹேண்டில் பண்ண முடியலன்றது அங்கே கரெக்டாக. அதை ஏன்னா இந்த பொண்ணுடைய நிறைய விஷயங்களும் பேர், இந்த பொண்ணோட விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், கரெக்டாக சொல்லும்.
ஆ
ஓகே, அதனால இது வந்து ஏன் சொல்றேன்னா, நான் அந்த பொண்ணை நான் பிரியங்காவை நான் பார்த்ததும் இல்லை, பேசுனதும் இல்லை, ஃபோட்டோ எடுத்ததும் கிடையாது.
ஆமா.
ஒரு திறமையின் அடிப்படையில் பிடிக்கும். நான் எனக்கு வந்து ரொம்ப ஏன் பிடிக்கும்னா? ஆமா பிடிக்கும் தான்.
இல்லைங்க, திறமையின் அடிப்படை.
ஷோ வந்து நிறைய இடத்துல காமெடி பண்றதுல இருந்து அதுவும் கவுண்டரிங், முக்கியமா கவுண்டரிங் அதை வந்து சரியா வந்து பண்றதுல அவங்க அடிச்சுக்கவே முடியாது. இப்போ உதாரணத்துக்கு அந்த பச்சை கலர்ல வந்து ராமர் வந்து பிரியங்கா என்னை விட்டுட்டு போயிட்டா ஒரு ஆன்டி அப்படின்னு போது அதை வந்து பகா பகான்னு சிரிச்சு அதை எடுத்துன்னு போனதும் நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கு நிகராக வந்து மணிமேகலை பக்கம் இருக்கவங்களும் கம்பு சுத்திட்டு இருக்காங்க. ஐயோ தாராளமா அந்த பொண்ணு திறமை இல்லைன்னா சொல்லவே இல்லை. ஹேண்டில் பண்றதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. பொது வெளியில ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றதுன்றது அது மெச்சூர்டு காரணமா வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அங்க வந்து இதே மாதிரியான விஷயம் ஒண்ணு நடந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல அந்த பொண்ணை priyankadespande அழுதுகிட்டே போய் உக்காந்து அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தினா நிறைய விஷயங்களை பேசலாம்.
ஆ
ஓகே, இப்போதைக்கு நீங்க பொது வெளியில என்ன நடந்தோ அதை வச்சு காது வச்சுக்கிட்டு இவ்வளவு நாள் வந்ததை வச்சு நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. இன்னொன்னு எல்லாத்த விட உங்களுக்கு என்னன்னா, அவங்க புதுசா கல்யாணம் ஆனவங்க, அந்த கல்யாணம் ஆகி இப்பதான் அவங்க வந்து போறாங்கன்னும் போது அந்த லைஃப், அதாவது லவ்ல சக்சஸ் ஆகி போறவங்கன்னும் போது அதுல ஒரு சப்போர்ட் இருக்கும் எப்பயுமே.
ஒன் சைடு.
இப்போ எங்களுக்கு அது மாதிரி நிறைய சப்போர்ட்லாம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனா அதற்காக அதாவது பெரியார் சித்தாந்தம் தான். நீங்க வந்து ஒரு பெரிய நாட்டை எதிர்க்க, ஒரு பெரிய நாடு சின்ன நாடை எதிர்த்தா நான் சின்ன நாட்டுக்கு ஆதரவா இருப்பேன்.
ம்
அந்த சின்ன நாடு அந்த சின்ன நாட்டில் இருக்கிற சிறுபான்மையரை எதிர்ச்சுன்னா அந்த சிறுபான்மையருக்கு ஆதரவா இருப்பேன். அந்த சிறுபான்மையர் வந்து இன்னும் வந்து அதிலே வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை வந்து சிறுபான்மையரே ஒடுக்கப்பட்ட சமூகம்னு ஒன்று இருக்கும்ல அவங்க இதில், அதை எதிர்த்தா அவங்க பக்கம் நான் நிற்பேன்.
ம்
அந்த சிறுபான்மையர் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிறவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல ஒரு சாரார் நீங்க காலி பண்ணீங்கன்னா அவங்க பக்கம் இருப்பேன். அவங்க பக்கம் மட்டும் கிடையாது, அதுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதாவது ஒடுக்கப்பட்டதுலேயே ரொம்ப கீழே இருந்து அதுல வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை வந்து காலி பண்ணணும்னு வச்சுக்கோங்க, ஒய்ஃபை கணிப்பேன்.
ஒய்ஃப் பக்கம்.
இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதில் மாற்றுக்கிறதே அது யாரா இருந்தாலும் சரி, அவங்களா இருந்தாலும் சரி, ஓகேவா? நீங்க எந்த முகமுடி போட்டுக்கிட்டு வந்து அதுக்கு பின்னாடி இருந்தாலும் அதுல இருக்கிற ஏதாவது உண்மைகளை நம்மளால சொல்ல முடியும். இதை எப்படி இவங்க ஹேண்டில் பண்ணிருக்கலாம்னு பேச முடியும்.
ஆ
That's all. அதுல வந்து உங்க பக்கம் ஒரு நியாயம் இருக்கும், அவங்க பக்கம் ஒரு நியாயம் இருக்கும். நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்க எவ்வளவு நிராகரிப்பு அப்படி இப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, போயிருப்பீங்கன்னு வந்தாலும் கூட நீங்க கேட்குற சில கேள்வி நியாயமான கேள்வி. இப்ப ஏன் வந்து எல்லா இடத்துலையும் பிரியங்கா இருக்கு அப்படின்ற கேள்விலாம் இருக்கு.
ம்
இதுக்கெல்லாம் சும்மா ஒரு ஜாலியாக தான் இனிமேல் பதில் சொல்ல போறேன். இந்த கேள்வி பதில் எல்லாத்துக்கும் ஒரு நம்ம வந்து ஜாலியாக ஒரு உதாரணங்களோட நம்ம பதில் சொல்லிட்டே போவோம். நீங்க அதுக்கு வந்து நீங்க வந்து இப்போ இந்த பொண்ணு சொன்ன மாதிரி பிரியங்கா வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்டேன், அர்ச்சனா பிரியங்கான்ற விஷயமே வேற, அதையும் நான் அடுத்தது பேசுறேன். ஏன்னா இப்போ டைம் இல்லை அவங்களுக்கு.
எஸ்,
அதனால இப்போ அந்த பொண்ணு அனுப்புல கடைசி வேர்டு
ஆனா நான் வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டேன். நல்லாவே ஹேண்டில் பண்ணிருக்கீங்க, கரெக்டாவே ஹேண்டில் பண்ணிருக்கீங்க.
ரைட், இதுதான் கன்க்ளூஷன். அந்த வீடியோ 28 நிமிஷம் வீடியோவில் முதல்ல நம்ம என்னெல்லாம் பேசணும், அது நடுவில் பார்த்ததுமே வந்து ஒரு துடிக்கும் தெரியுமா, ஏ என்னையா நீ சரியா பேசணும்னு நினச்சி வந்து அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
அவ்வளோதான். ஆ ஆமாம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு அனுப்பிச்ச ஆடியோ, உங்களுக்கு என்னவோ பிரியங்காவை பிடிக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த வீடியோ நான் எப்படி முடிச்சிருப்பேன் அப்படின்னா, அது யாரும் அதான் அதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல இந்த விஷயத்தை கேட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பின்னாடி கிளைமேக்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு வந்து மைண்ட்ல ஏறாது. அந்த ஃபர்ஸ்ட் அந்த பார்வை, அதான் அந்த பார்வையை பெரியார் சொன்னது அதுதான்.
படி சிந்தி. நானே சொன்னாலும் நீ அதை வந்து புரிஞ்சு சிந்திச்சுக்கோ, என்ன ஃபாலோ பண்ணணும் இல்லைன்றாங்கல்ல, அதுதான். ஏன்னா நாங்கள் அதை முடிக்கும்போது அப்படிதான் சொன்னோம். ஒரு வளர்ற பொண்ணு, அதுக்கு நிறைய உதாரணம்லாம் சொல்லி மணிமேகலை மாதிரி ஒரு வளர்ற பொண்ணு இந்த மாதிரியான விஷயங்களை வரும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கலாம். அப்புறம் எப்பதான் வந்து மணிமேகலை மாதிரியான ஆட்கள் வளருவாங்கன்றதான் நம்ம சொல்லி முடிச்ச விஷயம். பட் அதெல்லாம் விட்டுட்டு முதல்ல ஒரு 10 நிமிஷத்துக்கு பேசணும் தெரியுமா, ஒரு ஸ்மார்ட்டான ஒரு பொண்ணு அப்படின்ற விஷயத்துல பேசணும்ல, அதுக்கு வந்து 1000 கதைகள் நீங்கள் வந்து முட்டு கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, இருந்துட்டு போகிறேன் ஆமாம் அப்படின்ற மாதிரி நான் போகிற ஆள் நான்.
ம்.
ஓகே, உனக்கு ஒரு கருத்து இருக்க மாதிரி எனக்கு ஒரு கருத்து. ஆனால் இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, எனக்கு அந்த பொண்ணுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் பார்த்தது கூட கிடையாது, ப்ரொடக்ஷன் ஹவுஸில் பார்த்தது கூட கிடையாது.
ஆமா.
நீ நான் நிறைய இடங்களில் போய் பேசியிருக்கேன், கொண்டிருக்கேன், கோபி அவர் கூடலாம் பேசியிருக்கேன், கொண்டிருக்கேன். ஆனால் இதெல்லாம் வந்து நான் பார்த்தது கூட கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த ரீல்ஸ் கிளிப்பிங்ஸில் பார்த்துருக்கேன். அதே தான் cook with Comali reels and கிளிப்பிங்ஸில் பார்த்தது தான், அதுதான் மேட்ரு. இந்த பூஜா கதை.
பூஜா.
இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த பூஜாவுடைய கதையை சொல்லலான் இருக்கேன்.
ம்.
பூஜா வந்து உங்களுக்கு நம்மளுக்கு தெரியும் யாருன்ட்டு, சரி எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அவங்க வந்து இந்த பாடகியாக வந்தவங்க.
DJ black.
DJ black வந்து பாட்டெலாம் போட்டு அதில் ஒரு ப்ராங்க் பண்ணி டிஜே பிளாக் வந்து வேர்த்து ஊத்துற அளவுக்கு ஒரு விஷயங்கள் பண்ணி, அதன் பிறகு இப்போ பூஜா நிறைய இடங்கள்ல போய் பாடுறாங்க.
ம்.
இவங்க ஏதோ ஒரு காரில் கூட அவங்க உள்ளார உட்காந்துக்கிட்டு ஒரு டிஜே பிளாக் வாங்கின புது காரில் கூட அவங்க உட்காந்து போனாங்க வந்தாங்க, அவங்களாம் அதை ரிலீஸ் பண்ணாங்கன்ற மாதிரி அதெல்லாம் வேற ஒரு கதை.
ஆமா, ஏதோ ம்.
ஓகே, இப்போ அவங்க பேசின அவங்க சொன்ன ஒரு விஷயத்த பேசுறது நல்லா இருக்கும் அப்படின்றத அப்படியே படிச்சுட்டு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் மேடம்.
அவங்க அதேதான்.
நான் வேணா படிக்கட்டுங்களா? நீங்களே படிச்சிருங்க.
இல்ல, படிக்கிறேன்.
Yes please.
So அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, do people not know how to love a person without hating another?
ம் ம்
You can support your favourite person without slut shaming or using horrible language to bring down another human.
ம் ம் Correct. இது என்னன்னா, இதுக்கு ஒரு பதில் சொல்றேன்.
ம்.
நீங்க பழக்க வேணாம், பேச வேணாம், எல்லாம் வேணாம். 3 புள்ள பெக்கறீங்க, 5 புள்ள பெக்கறீங்கன்னா அதுல 2 புள்ள ஏதாவது கொஞ்சம் சோம்பேறியாவோ இல்லை கொஞ்சம் கருப்பாவோ இருந்ததுன்னா அந்த புள்ளைய நீங்க வெறுப்பீங்க. நான் எழுதி தரேன். இது வந்து நீங்க பெத்த பெத்த அப்பா அம்மா இருக்கிறதுலயே அவங்களும் வந்து ஹியூமன் தான். ஆனா அவங்களே அந்த டிஃபரன்சியேஷன் காமிப்பாங்க.
இல்லை, இது வந்து நீங்கள் அதாவது என்ன சொல்றது, ரொம்ப ஹார்ட் ட்ரூத் டு அக்செப்ட். ஆனால் வந்து இது நடக்கும், நடந்திருக்கு.
ம்
ஓகேங்களா? இது வந்து நம்மளே பார்த்துருக்கோம் நிறைய இடங்கள்ல.
ஒன்றும் இல்லை, ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள அப்படின்னும் போது அப்போ ஆம்பளை பிள்ளை வந்து ராஜா மாதிரி பார்த்துக்கிறதும் பொம்பளை பிள்ளை வேலைக்காரி மாதிரி நடத்துகிற வீடுகளையும் நான் பார்த்துருக்கேன்.
ஆனால் வந்து என்னன்னா, ம்.
ஓகே, இதை விட முற்போக்கு பேசுகிற பெண்களே, அதாவது முற்போக்கா வந்து ஆண் கிடையாது பெண் கிடையாதுன்னு சொல்ற எல்லா பொண்ணுங்கள்ல நான் ஒரு பொண்ணை பெற்றிருக்கின்ற முறையில் என்ன நடக்கும்னா, அதாவது ஒரு வீட்டில் பேசிட்டு இருக்கும்போது யாழினி இந்த கப்பையும் சாசரையும் எடுத்து போய் வச்சிரேன், அதாவது அவங்க பையனை வேலை வாங்க மாட்டாங்க. பொண்ணை வந்து என் பொண்ணை வந்து ஏற்கனவே வச்சிரு, இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு பேசுவாங்க.
ம்.
அந்த குழந்தைங்கன்றதுல அந்த எருமாடு வரவே வராது.
ஆமா.
இது அவங்க பெத்த பையன் வரவே மாட்டான்னு வச்சுக்கோங்களேன்.
<laughs>
ஸோ அது ஏன்னா இதுதான் ஹியூமன், இதுதான். அப்போ வந்து நம்ம வந்து பிரித்தறிந்து பார்க்கக்கூடிய விஷயம் நம்மளுக்கு இருக்கணும். கோவிந்தா கோவிந்தான் கத்தனா கோவிந்தா கோவிந்தா நீ கத்து, நான் கத்தணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் அந்த ஃபர்ஸ்ட் வரி. ம் ம்
அதேதான். அதுல வந்து இந்த இந்த படத்துல சொல்ற மாதிரி தான்.
ம்
ஏமா அவ வந்து காஃபி நல்லா போடுவா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாரு.
ம் ம் ம்
ஏன் நீ ரொம்ப அழகா இருக்கல, ஒருத்தரை அசிங்கப்படுத்தாம இன்னொரு ஒருத்தர் உனக்கு வந்து பாராட்டவே தெரியாதாம்மா அப்படின்வாரு.
எக்ஸாக்ட்லி.
அதுதான் அங்க.
இந்த இந்த உதாரணத்தை நாங்கள் நிறைய சொல்லியிருக்கோம். ஆனால் நல்ல உதாரணம் போது சொல்றதுல என்ன இருக்கு சொல்லுங்க. ம்
அதேதான். ஸோ அதன் பிறகு வந்து and it turns out our society absolutely loves to put down women.
ம் ம்
அதுவும் உண்மைங்க. எல்லா இடத்துலையுமே வந்து ஏதாவது ஒரு காரணம்னா அந்த விமன் வந்து இப்படிதான் வந்திருப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், திறமையான ரெண்டு பேர் இருப்பாங்க ஆஃபீஸ்ல, ஒருத்தர் ஆண் ஒரு பெண் அப்படின்னா அந்த ஆண் வந்து ப்ரமோஷன் வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையா கஷ்டப்பட்டான் பரவாயில்லையா he deserved it அப்படின்வாங்க.
ம்
நீங்க அதே ஒரு பெண் ஒரு ப்ரொமோஷனை 2 வருஷத்துக்குள்ளார வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனேவே அவங்களுக்கு நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம் ரைட்டு,
ஸோ அது வந்து அந்த விமன் வந்து எப்படி விமன் வந்து விமன் கார்டு எடுத்துக்கிறாங்களோ அதே மாதிரி ஈஸியா ஒரு விமன் டவுன் ஆனாங்கன்னா எல்லாருமே வந்து அந்த ஒரு விமனோடைய அந்த விஷயத்தை எடுத்துக்கிறது ரொம்ப ஈஸியா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஈஸியாக போயிடுது. கரெக்ட். ம் இல்லை, நான் அதுக்கு தான் இந்த உதாரணம் சொன்னேன். நீங்கள் ஜாதி ரீதியாக அவங்க இருக்கிறாங்க, அவங்க டாமினேட் பண்ணுறாங்க, இதெல்லாம் சொல்கிறீங்களா, அதெல்லாம் ஏற்றுக்கிறேன் நான்.
ம் ம்
எனக்கு அதில் அந்த எந்த மாற்று கருத்து இல்லை. அவங்களுக்கு வந்து முட்டு கொடுத்து நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு என்ன சொல்கிறது, அருட்பெருஞ்சோதியே இப்போ தனிப்பெரும் கருணை லெவலுக்கு வந்து பிரியங்கா இருக்கான்னு கேட்டால் இல்லை.
இல்ல.
ஆனால் விமர்சனம் நீங்கள் வைக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பொண்ணு ஒரு இயல்பாக கட்டி பிடிச்ச விஷயங்களையே வந்து நீங்கள் வந்து ஒருத்தவங்க வந்து இதாயிட்டாங்கன்ற டவுன் ஆயிட்டாங்கன்றதுக்காக இவங்களை வந்து இன்னும் வந்து கீழ்மைப்படுத்துறதுக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு தான் நம்ம பேசுகிறோம்.
ம்
That's all.
அதேதான்.
எஸ், அதுதான் அந்த கட்டி பிடிச்சது சொன்னேன்.
அவங்க தான் சொன்னாங்க.
இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த கட்டி பிடிச்சது வந்து ரொம்ப இயல்பாக எல்லா ஷோலையும் பண்ணுறதா, இதனால தான் அவங்க அப்படின்ற இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எஸ் சொல்லுங்க.
அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, before you use your phones to type out your opinion on a public platform, please develop some compassion.
ம் ம் ம்
அதாவது கொஞ்சமாவது வந்து உங்க ஃபோனை டைப் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் இரக்கமும் வந்து மனசுல வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்
Please think about how your words would affect them and their family.
ம் Okay.
கண்டிப்பாக.
ம் ம்
Please know that you weren't present to witness anything, so as you are as the person next to you, clueless as the person next to you.
Okay. ம் Okay.
அதாவது இந்த வரி தான் அந்த பொண்ணு எழுதினால்தான் நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு இடத்துல நம்ம இல்லவே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அதை வந்து நம்ம எப்படி வந்து ஒரு சைடை மட்டும் நம்ம வந்து கேட்டுட்டு வந்து பேசுறது அந்த விஷயங்களுக்கு வந்து அவ்வளோ இது பண்ணாதீங்க.
எக்ஸாக்ட்லி. ஆ
ஏன்னா நீங்களும் இல்லை, எப்படி உங்களுக்கு பக்கத்துல ஒரு பர்சன் இருந்திருக்காங்களோ அதே மாதிரிதான் உங்களுக்கும் அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னே தெரியாது அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
இல்லை. ம் ஓகே.
அதன் பிறகு I am not asking you to take sides, but please refrain from character assassinating people when you know nothing about them.
ம் okay. ம் ஓகே.
இதே தான் நம்மளும் சொல்லியிருந்தோம். ஏன்னா அதாவது வந்து நீங்க சைட்ஸ் எடுத்துக்க வேண்டாம், இவங்க சப்போர்ட், இவங்க சூப்பர், அவங்க சூப்பர்னு சொல்ல வேண்டாம்.
ம்
ஆனா அட் the same time டக்குன்னு இதை என்ன நடந்ததுன்றதை வச்சு அதுக்குள்ளாரே வந்து கேரக்டரை வந்து
ம் ம் ம்
அசாசினேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து போட்டிருந்தாங்க.
ம் ம் ஓகே.
அதன் பிறகு you do not get to know any person from just வாட்சிங் them on television for a few hours.
ம் ம் Okay. ம்
வெறும் டிவியில பாக்குறதுனால வந்து வாட்சிங் தெம் ஃபார் ஃபியூ ஹவர்ஸ்ன்னு சொல்றாங்க. பட் இங்க வந்து என்ன அப்படின்னா, ஜாக்கி சொன்ன மாதிரி நம்ம அவங்களோட வாழ்க்கையோட நம்மள நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம்.
ம் கனெக்ட் பண்ணிக்கிறோம். எக்ஸாக்ட்லி.
அதை வந்து தவிர்க்கவே முடியாது. இப்ப எப்படி வந்து நீங்க சொன்னதுல கரெக்டான ஒரு வார்த்தை, மணிமேகலையோடைய அந்த வளர்ச்சியை நம்ம நம்ம வளர்ச்சியோட கனெக்ட் பண்ணிக்கிறோம்.
ம்
கண்டிப்பா கஷ்டப்பட்டிருக்காங்க, அடுத்து வந்திருக்காங்க, அடுத்து வந்திருக்காங்கன்னும் பொழுது ஆப்வியஸா அது வந்து ஒரு கனெக்ட் ஏற்படும், அது இல்லாம இருக்காது.
ம் ஓகே. ம்
அதன் பிறகு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, social media has so much power to influence your thoughts, but you may not entirely know what is what.
okay. ம் Okay.
So please use your platform wisely.
Okay.
கைண்டாக இருக்க கற்றுக்கோங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான பவர் அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு.
ம்
ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவோம்.
ம்
அப்படி என்னன்னே தெரியாம டக்குன்னு வந்து உங்க தாட்ஸை வந்து சொல்லிடாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், கைண்டா இருக்குங்க அப்படிங்கிறதையும், please stop hate, please know that you and I wouldn't last day in this horrible situation.
ம் ம் ம்
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அளவுக்கு நம்மளை டவுன் பண்ணாங்கன்னா நம்மளால ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது.
ம் ம்
அது நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், என்னாலையும் ஒரு நாள் கூட இவ்வளோ ஒரு ஹேட்டடை தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து சொல்றாங்க.
ம் எஸ். ம்
அதன் பிறகு please don't be the reason behind another person sadness.
Okay.
Please don't see it's an opportunity to ruin anybody's life.
Okay.
Please don't take the deliberate effort to hurt a person.
Okay.
அதாவது வந்து இது எல்லாமே அதுக்கப்புறமா அவங்க சொல்றது வந்து, if you can't spread love, at least stop spreading hatred everyone, sorry, hatred everywhere.
ம் ம் okay. Okay.
That is the least you can do. Correct. அதாவது வந்து ஹேட்டடை வந்து ஸ்டாப் பண்ணிக்கங்க.
ம்
அதாவது வந்து நீங்கள் அன்பை வந்து விதைக்கலனாலும் பரவாயில்ல, ஹேட்டடை வந்து இந்த மாதிரி ரொம்ப விதைக்காதீங்க அப்படிங்கிறதையும் டக்குன்னு வந்து கேரக்டர் அவங்களோட அந்த அந்த ஹோல் இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு விஷயம் நடந்தது என்ன ஏதுன்னே தெரியாம ஒருத்தவங்க சொன்னதுக்கு அப்புறம் அவ்வளோ ஹேட்டட் வேண்டாம் அவங்க மேல, இந்த விஷயங்கள் இவங்க பண்ணது.
இதுக்கு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். ஒன்று, ஒரு குழந்தை வந்து பால்கனியில் விழுந்துருச்சு. யார் எந்த அம்மா வேணுன்னே போட போகிறது இல்லை. விழுந்ததுக்கப்புறம் அந்த அம்மா பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாக்குச்சு. அதில் என்ன மாதிரி மோசமான கமெண்ட்லாம் வந்தோன்னா, நீலாம் என்ன மயிருக்கு புள்ள இழக்கிறன்ற அளவுக்கு போய் அந்த பொண்ணு செத்தே போயிடுச்சு.
அதே.
இப்போ அந்த குழந்தை அனாதாயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இதுதான் இங்கே கேள்வி. ஓகேவா? நீங்கள் தாராளமாக உங்கள் விமர்சனங்கள் வைக்கலாம். இதுவரையிலையும் நம்மளுடைய விமர்சனங்களில் அது தாமரையாக இருக்கட்டும், மும்தாஜா, நம்ம வச்ச விமர்சனங்களை அவங்க மேலாம் வச்சிருக்கோம், நம்ம இல்லைன்னா சொல்ல.
ஆ
ஆனால் ஒரு நாளும் வந்து அவங்கள வந்து இப்போ இந்த மாதிரி பேசுகிற மாதிரியோ மற்ற விஷயங்களையோ நம்ம வந்து மோஸ்ட்லி அது மாதிரியான வார்த்தைகளை நம்ம உபயோகப்படுத்தவே மாட்டோம்.
ஆ
காரணம் என்னன்னா, அவங்க ஒரு சப்ஜெக்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க, இது ரொம்ப தப்புங்க, இது ரொம்ப தப்பாக பண்ணியிருக்காங்க அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். அவசரம் ரொம்ப வந்து நான் எனக்கு வந்து என்கிட்ட வந்து இது எல்லாமே இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம வந்து ரொம்ப மோசமான விமர்சனங்களையும் ரொம்ப, அதாவது ரொம்ப மோசமான ஹேட்டட் ஸ்பீச்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது எப்படி சொல்கிறது,
ம்
அவ்வளோ நம்ம பண்ணதில்லை. அது வந்து அர்ச்சனா பண்ணும்போது அர்ச்சனா வந்து இன்னைக்கு அந்த விஷயத்துக்கு அவங்களே வருத்தப்பட்டு இன்னைக்கு இதில் அன்புன்னு ஒரு விஷயம் நான் சொல்லிட்டேன், என்னை போட்டு புரட்டி எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த சோஷியல் மீடியா அப்படிதான். நீங்கள் அது உங்களுக்கே புரியும். நீங்கள் கொஞ்சம் லைட்டாக நடித்தாலும் சரி, கொஞ்சம் லைட்டாக விஷயங்கள் பண்ணாலும் சரி, ஈஸியாக அது வந்து தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த அளவுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இந்த சோஷியல் மீடியா லாஸ்ட்டாக அவங்க ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாங்கன்னா போதும், காலி பண்ணணும்.
ஆப்வியஸ்.
இது இதனுடைய பேச்சே அப்படிதான். இன்னொன்று, நீங்கள் வந்து இப்போ ஒரு விமர்சனம் ஒன்று வைக்கிறீங்கன்னா அடுத்த குரூப் அதுக்கு ரெடியாக இருக்கும்.
ஆ, பாரேன்.
பாரு நம்ம, ஏன்னா நம்மளே அறிஞ்சிருக்க மாட்டோம். அந்த மாதிரி நம்ம மிஸ்டேக் பண்ணிருப்போம், நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா அப்படியே தோண்டி எடுத்து வருவாங்க. டிஜிட்டல் மீடியாவை பொறுத்தவரையிலும் எல்லாமே அப்படிதான். ஏன்னா டிஜிட்டல் மீடியாவை பொறுத்தவரையிலையும் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து அதை லூஸ் ஹோப் விட்டுருப்பீங்க, லூஸ் ஹோல் விட்டுருப்பீங்க, உங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஆ
நீங்கள் ரொம்ப கேஷுவலாக அதை விட்டுருப்பீங்க, அது ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. இதில் என்ன ஒரு what is a கன்க்ளூஷன்னா, இப்போ இந்த பொண்ணு சொன்ன மாதிரி போட்டு காலி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சேனல் நேம்ல இருந்து அந்த சேனலை உருவாக்கி மேலே எடுத்துட்டு வந்தவங்கல இருந்து எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு விஷயத்துல காலி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
இதுல இன்னொரு காமெடினா, இப்ப திரும்ப வந்து மணிமேகலை வந்து பிக் பாஸ்க்கு போறதாகவும் ஒரு தகவல் வந்துருக்கு.
ஆமா, அதேதான். அதனாலதான் வந்து இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க.
அதனாலதான் இப்படி ஒரு விஷயத்தை அவங்க பண்ணிட்டாங்க
பட் சி, அது வந்து நம்ம அதேதான், நம்ம இங்க எல்லாமே கேள்விப்படுறது எல்லாமே சொல்றாங்க அப்படின்னும் பொழுது நீங்க எப்படி அனலைஸ் பண்ணீங்க, நீங்க எப்படி பேசுனீங்கன்னு பொழுது, இப்ப ஜாக்கி சொன்ன மாதிரிதான் இந்த இடத்துல அவங்க வந்து இவங்களை விட கொஞ்சம் திறமையா இருந்திருக்காங்க, இந்தந்த விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ண முடியாம இருந்திருக்கலாம், ஆனாலும் கூட இந்த ஸ்பேஸ் அவங்களுக்கு கொடுத்துருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து நம்மளுடைய கருத்தை சொல்ல முடியுமே தவிர்த்து இவங்க வந்ததே தப்பு, இவங்க இப்படி இருக்கிறதே இது பண்றதே வந்து வேற அப்படிங்கிற மாதிரியான அவங்களுடைய பேசிக் கேரக்டரை வந்து நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது இல்லையா?
சொல்றாங்க. ம் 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 சொல்ல முடியுமோ? அதே தான் நம்ம சொல்லியிருக்கோம், அதை தான் நம்ம சொல்லியிருக்கோம். நீங்க வந்து ம் ரைட், அது ஒன்று.
அதை தான் நம்ம செஞ்சிருந்தோம்.
ரெண்டாவது, எப்பயுமே பலம் பலவீனங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் உண்மையிலே கேட்குறேன், ஒரு இடத்துல நான் தான் எல்லாம் பெஸ்ட்டுன்ற மாதிரி நான் என்றைக்குமே பேசவே முடியாது.
எஸ்.
இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு இந்த லெட்ரு, இந்த பொண்ணு அந்த பூஜா லெட்டரை படிக்கிறேன்னாங்க.
ஆ
உடனே டக்கு நான் வந்து அவங்க வந்து நான் படிக்கிறேன், உடனே அவங்க பயந்து போய் இல்லை இல்லை நீ பண்ணாத நானே படிக்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, அப்ப அது என்னுடைய பலவீனம். ஏன்னா நம்ம இங்கிலீஷ் பெருசா வராது, ஆசும் பூசும் அப்படிதான் இங்க நம்ம, ஏன்னா நம்ம இங்கிலீஷ் படத்துல சப்டைட்டிலோட பார்த்து ஓரளவு புரியும்.
எஸ்.
இங்க இதுக்கு வந்து ஏதோ குளிருக்காக கட்சி கட்சி பேசுனா உங்களுக்கு சுத்தமா புரியவே மாட்டேது. இது ஒண்ணு. ரெண்டாவது, இங்க ஈசு வாசிங்க விட்டு கூட நான் படிச்சிருவேன்றதுனால அதை பண்ணும்போது உனக்கு தான் தெரியுமா, எனக்கு நீ வந்து எனக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேற, நான் ஏன்னா என் பலவீனம்னு எனக்கு தெரியும், நான் வந்து நான் தான் படிப்பேன் அப்படின்னு நான் சண்டை போடுவேன். இப்போ இதே என்ன தமிழ் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்மா நீ தமிழ் படிக்காத நான் படிக்கிறேன் அப்படின்னு, ஏன்னா அது என்னுடைய பலம்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி பலம் பலவீனங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து சண்டை போடுறது பெஸ்ட்டு.
எஸ்.
எனக்கு எல்லாமே எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது செம்ம காமெடியாக போயிடும். அது வந்து நிறைய இடங்கள்ல பின்னடைவாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு இடத்துல நம்மளுக்கு பலம்னா நம்ம வந்து ஒரு ஸ்லேடையாக பேச நம்மளுக்கு பலம் பலவீனம். எங்கள் வீட்டு அம்மா வந்து அவங்க வந்து அப்பாவே இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நேற்றே வந்து 50 kg Taj Mahal கதையை பற்றி சொல்லும்போது ஆமா இல்லை ரொம்ப கஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க கலந்து போயிடுவாங்க. அதனால அதே அவங்க பலவீனம். அதுக்காக வந்து நம்ம வந்து அதை வந்து சொல்லணும். அதனால அவங்களுக்கு நல்லா தெரியும் நம்ம அவங்களுடைய பலவீனம் என்னன்றது தெரியும், என்னுடைய பலம் என்னன்றது தெரியும்.
ஆ
அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து போராடும் போது அது கரெக்டாக இருக்கும். இல்லை இல்லை எல்லா இடத்துலையும் நான் தான் அப்படின்ற மாதிரி போனீங்கன்னா அது வந்து பிரியங்கா எல்லா இடத்துலையும் நான் தான் இருந்தாலும் சரி, மணிமேகலையாக இருந்தாலும் சரி, அது பிரச்சனைக்குள்ளாகத்தான் வேணும். அதே நேரத்தில் நம்ம பலம் பலவீனம் நம்மளுக்கு நல்லா தெரியும். எல்லா இடத்துலையும் போட்டி போட்டிருக்க கூடாதுன்றதுக்காக அதையும் சொல்கிறேன். எஸ் சொல்லுங்க.
இதுல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. இப்ப இதெல்லாம் சொல்லிட்டதுனால இந்த ஒரு பாயிண்ட்டையும் சொல்றேன். இப்ப இதே இடத்துல வந்து மணிமேகலை அந்த பேரை வந்து கரெக்டா கூப்பிட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே வந்து அவங்களுடைய அந்த விஷயங்களை வந்து நீங்க கம்பேர் பண்ணாத முடியாத அளவுக்கு போயிடும்.
எஸ் ப்ளீஸ். ம் ம்
ஸோ எந்த இடத்துல நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கும்.
ம்
அதுல இந்த ஏபிசின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. நான் அடுத்த வீடியோவில் பேசும்பொழுது கண்டிப்பா அதையும் பத்தி பேசுறேன்.
ம்
அதாவது எப்படி உங்க பிஹேவியர், அதன் மூலமாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ம்
அதை வந்து சொல்லும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, பிஹேவியரை வந்து அந்த இடத்துலயே நீங்க கட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுடைய அந்த கம்ப்ளீட்னஸ் அந்த விஷயங்கள் வந்து கரெக்டாக முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே, அது இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசுகிறோம்.
அதை நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசலாம்.
ஓகே, இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசுகிறோம்.
எஸ்,
வேற என்ன, நிறைய பேசிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, கழுவி ஊற்றுனவங்க எல்லாருக்கும் எங்களுடைய நன்றி. அது உங்கள் கருத்து சொல்கிறீங்க. அதே மாதிரி நான் என்னை பொறுத்தவரைக்கும் ஜாதி அமைப்பில் வந்து இதை இன்னைக்கு கூட சொன்னாங்க, பூஜாவும் அவங்களும் வந்து அதே ஒரே காஸ்ட்ன்றதுனால அதுக்கான சப்போர்ட் அப்படின்றது எல்லாத்தையும் அந்த மாதிரியான ரோல் எடுத்துன்னு போயிட முடியாது. அதேதான் இப்போ கமல் வந்து கமல் பண்ணுற எல்லா விஷயத்தையுமே ஜாதிய விஷயத்தோட சேர்த்துட முடியாது.
எஸ்,
அவருடைய நடிப்போ, அவருடைய தனித்தன்மையோ, அவருடைய திறமைகளையோ டக்குன்னு வந்து இதனால். ஆனால் நீங்கள் இளையராஜாவையும் கமலையும் கம்பேர் பண்ணீங்கன்னா கமல் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சொஃபிஸ்டிகேட்டடாக வந்தவர்னு சொல்லலாம். அப்படி பேசுகிறப்ப கண்டிப்பாக தாராளமாக பேசலாம்.
கண்டிப்பா
ஆனால் ரெண்டு பேருமே ஒரு விஷயம் ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது அதில் வந்து இல்லை இல்லை இவர் பண்ணுறது என்னதான் இருந்தாலும் அப்படின்ற மாதிரி நான் பேச முடியாது இல்லையா?
கண்டிப்பா
அது கமல் சிறப்பாக இசை அமைச்சிருந்தார், சிறப்பாக இசையமைச்சிருக்காருன்னு தான் சொல்ல முடியும் நம்ம.
அதுதான் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு அது காரணமாக இருந்திருக்கலாம். அதன் பிறகு வந்து அவங்க நிக்கிறதுக்கான காரணம் வந்து அது கிடையாது அப்படிங்கிறது.
வளர்த்துக்கிறது கட்டிப்பிடிக்கிறது மட்டும் அல்ல அப்படின்றத இங்கே சொல்லி இந்த வீடியோ நிறைய செய்கிறோம். இன்னும் இது குறித்து நிறைய பேசுவோம். சைக்கலாஜிக்கலான விஷயங்கள், ஏன் இப்படியான விஷயங்களை போன்ற விஷயங்களை பேசுவோம். அதற்கு முன்பாக வேற என்ன, மீண்டும் வேற ஒரு எபிசோட சந்திக்கலாம். அது ஒரு நன்றி கூறுகிறது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும் Bye bye.
Voice over signing off.